வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? துபாயில் பேரிச்சம்பழ சீசனாக ஆரம்பிச்சாச்சு. மரம் ஃபுல்லாக எவ்வளோ காய் பாருங்கள். இது நான் போன மாதம் எடுத்த வீடியோ. இது வந்து அப்போ தான் சின்ன சின்ன காயாக காய்ச்சிருந்த சமயம். இந்த சின்ன மரத்துலேயே எவ்வளோ கொலை கொலையாக காய்ச்சிருக்கு பாருங்கள். ஒவ்வொரு வருஷமும் நான் இந்த ஏரியாவில் தான் வந்து பேரிச்சம்பழம் பறிப்பேன். இந்த வீட்டுக்கு வெளியில் இருக்க மரம் எல்லாமே சின்ன மரம் தான். இவங்க டெய்லி தண்ணி கட்டுறதுனால பழம்லாம் பெருசு பெருசாக இருக்கும். ஒன்று வந்து மஞ்சள் கலர் பேரிச்சம்பழம், இன்னொன்று வந்து மெரூன் கலர். அந்த மெரூன் கலர் தான் நல்லா காஞ்ச பிறகு வந்து பிளாக் கலராக இருக்கும். அது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் இப்போ எடுத்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு. இது வந்து மஞ்சள் வெரைட்டி. இந்த மரத்தை சுற்றிலும் நிறையா பழம் கொட்டி வேஸ்ட்டாக போகும். இவங்க அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு தேவையானதை மட்டும் அழகாக வந்து அதை கவர் கட்டி விட்டுருப்பாங்க. அந்த எல்லோ பேரிச்சையை விட இது வந்து காயாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த எல்லோ பேரிச்சையில் கொஞ்சம் துவப்பு இருக்கும். இது நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாய் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வேணும்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.